அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
என்பது கொடூரமானது, உங்களை வேதனைப்படுத்திடும், தீய ஆவியாகும், சச்சரவுகளை ஏற்படுத்திடும், வாக்குவாதம், மன வேறுபாடுகளை உண்டாக்கிடும், கோபத்தின் உள் வலிமையை அதிகரித்திடும். அது மேற்பரப்பிற்கு கீழ் இருப்பது போன்றதாக காணப்படுகிறது. அந்த அறைக்குள் இருக்கும் சூழ்நிலை சரியாக இல்லை. இருப்பினும் ஒருவரும் அங்கு நடப்பது என்ன என்று கவனிக்க முன்வரவில்லை. சண்டை பயங்கரமானது. அது திருமண பந்தத்தை முறிக்கிறது, அது வியாபாரத்தை அழிக்கிறது, அது சபைகளை அழிக்கிறது. புதிதாக தொடங்கப்பட்ட அநேக சபைகள் உண்மையாக அனைத்து பாதைகளையும் சந்தித்து திடமானதாகவும் தேவனுக்காக ஜீவனுள்ள சபையாகவும் நிற்பது போல இருப்பது கிடையாது. அப்படி சண்டைகள் காரணமாக தகர்ந்திட்ட ஒரு சபையில் ஒரு முறை இருந்தேன். அது மிக அசிங்கமான விஷயம். சபையினுடைய அடக்க ஆராதனை என்பது அருமையான ஒன்றல்ல. விசேஷமாக அந்த சபைக்கு உண்மையில் தேவனுக்காக மேலானவற்றை செய்யும் திராணியும் திறமையும் இருக்கும்போது வருத்தம் அளிக்கிறது. நீங்கள் சண்டையின் ஆவினுடைய வல்லமையை புரிந்து கொள்ளாவிட்டால், அது எவ்வளவு ஆபத்து என்று அறியாவிட்டால் அதை எதிர்த்து நிற்பது சாத்தியமாகாது. நீங்கள் சண்டை எதிர்த்து போராட மாட்டீர்கள். நீங்கள் அப்படிப்பட்ட சண்டைகள், கோபங்கள், மன்னியாமையின் நிலை, கசப்புணர்வுகள், ஆக்ரோஷங்கள், பாதிப்புகளை உங்கள் வாழ்விலிருந்து, உங்கள் திருமண வாழ்விலிருந்து, தனிப்பட்ட உறவுகளிலிருந்து வெளியேற்ற வேண்டும். வேலை ஸ்தலத்தில் அதில் பங்குள்ளவராக இருந்திராதீர்கள். வேலை ஸ்தலத்தில் அவற்றில் பங்குள்ளவராக இருக்க வேண்டாம். சபையில் அப்படிப்பட்டவைகளோடு பங்குள்ளவராக இருக்க வேண்டாம். பள்ளிக்கூடத்தில் அப்படிப்பட்டவைகளில் பங்குள்ளவராக இருக்காதீர்கள். அவைகளுக்கு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். சண்டைகள் ஏற்படுவதற்கு வெவ்வேறான காரணங்களும் செயல்களும் உள்ளன. ஆனால் அவற்றில் ஒன்றாக வேதம் கூறுவது என்னவென்றால், பொறாமையும் பேராசையும் சண்டை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 28:25. பேராசை உள்ளவன் பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், ஆனால் கர்த்தரில் நம்பிக்கையாயிருக்கிறவனோ செழிப்பான், ஆசீர்வாதமாக இருப்பான். நான் உங்களிடம் கூறுகிறேன், நாம் உண்மையாக தேவனில் நம்பிக்கை கொண்டிருந்தால் யாரையும் பார்த்து நாம் பொறாமை அடைய அவசியமில்லை. நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? நாம் உண்மையில் நம்முடைய வாழ்வில் தேவனை நம்பினால், அதாவது உங்களை நேசிக்கிறார், திட்டங்களை வைத்திருக்கிறார் என்று விசுவாசித்தால், அவருடைய குறித்த காலங்கள் எப்போதும் நேர்த்தியாகவே இருக்கும் என்று நம்பினால், பிறகு யாருடைய வாழ்க்கையையும் பார்த்து பொறாமை கொள்ள அவசியமில்லை. நீங்கள் தேவை என்று நினைத்ததை பெறுவதற்கு 10 வருடங்களுக்கு முன்பாக அவர்கள் அதை பெற்றுக்கொண்டாலும் நீங்கள் பொறாமைப்பட தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் தேவனில் நம்பிக்கை கொண்டிருங்கள். உங்களுக்கான ஏற்ற சமயம் வரும்போது தேவன் அவருடைய விதத்தில் அவர் உங்கள் தேவைகளை சந்தித்திருவார். நான் சொல்வது, ஒருவேளை நாம் பெற விரும்பியதை அடுத்தவர் கொண்டிருப்பதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடையாமல் இருந்தால் பிறகு நாம் விரும்புவதை பெற சந்தர்ப்பம் இல்லாமல் போகும். ஆமென்.
அதை மறுபடியும் கூறுகிறேன். நாம் பெற விரும்புவதையும் நினைப்பதையும் கொண்டிருக்கும் மக்களை பார்த்து நாம் மகிழ்ச்சியடையாது இருப்பது நாம் விரும்புவதை பெற்றிட வாய்ப்பில்லாமல் செய்வதற்கு சிறந்த நிலையாக இருந்திரும். ஏனென்றால் தேவன் நம்மை சோதிக்கும்படி சில சந்தர்ப்பங்களில் நம்மை நிலை நிறுத்துகிறார் என்று விசுவாசிக்கிறேன். நம்முடைய மனப்பான்மை குணாதிசயத்தை பரிசோதிக்கிறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம், தேவன் நமக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றும் விதம், அந்த திட்டம் நிறைவேறுகிற சமயம் உங்களுடைய நண்பர் அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு ஏற்பட்டது போல இருந்திராது. அது உங்களுக்கென்று தனிப்பட்ட விதத்தில் அமைக்கப்பட்டது போல இருக்கும். தேவன் உங்களை நேசிக்கிறார். மேலும் நீங்கள் வாஞ்சித்து விரும்புவதை உங்களுக்கு கொடுத்திடும்படியான சரியான நேரத்தையும் விதத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். மேலும் அது உங்களுக்கு நன்மையாக இருக்குமானால், கவனியுங்கள், அது உங்களுக்கு ஏற்றதாக இருக்குமானால், அதை கையாள தேவையான முதிர்ச்சி உங்களுக்கு இருக்கும் என்றால், அதாவது பல சமயம் நாம் அதிக கனி கொடுக்க நினைக்கிறோம், ஆனால் நம்மிடம் அதற்கான வேறு இல்லாமல் போகும். வேறு இல்லாத பட்சத்தில் நடப்பது என்ன? முதலாவதாக வீசும் அந்த கடுங்காற்றில் நீங்கள் ஒன்றுமில்லாமல் போகிறீர்கள். பல சமயம் தேவன் நம் இருதயத்தில் சில காரியங்களை வைப்பார். அதை செய்வதற்கு பல காலங்களுக்கு முன்பே உங்களுக்குள் வைத்திடுவார். உங்கள் வாழ்வில் நடைபெறப் போகிற ஒன்றை குறித்ததான வார்த்தையை தேவன் உங்களுக்கு தருகிறார் என்பதனால் அது நன்மையான ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் பெற்றிடாது. அதாவது அது நன்மையாக இருந்திர தேவனோடு நீங்கள் இசைந்திருந்தால் அதற்கு வாய்ப்பிருக்கிறது. தேவன் என்னை ஊழியத்தை செய்யும்படி அழைத்தார். ஆனால் நானோ இது இப்படி நடக்காமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை நான் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்திராவிட்டால் இவை இப்படியாக இருந்திருக்க வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். குணாதிசயமானது நாம் வேண்டுவதை அடையும் பொழுது அது உருவேற்கப்படுவதில்லை. நம் சுபாவமானது நமக்கு வேண்டுவதை நாம் பெற்றிடாத போதும் நாம் அதையே பற்றி கொண்டவர்களாக தேவன் நம்மிடம் சொல்பவற்றை செய்கிற போது உருவேற்றப்படுகிறது. ஆக நீங்கள் விரும்புவது ஏன் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை சிந்திப்பவராக இருந்தால் நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது தேவனுக்கான உங்களுடைய அர்ப்பணிப்பு பரிசோதிக்கப்படுகிறது என்று பொருள்படும். அது நன்கு வணையப்படுகிறது. இந்த பாதையின் வழியில் சில வேளை தேவன் நமக்கு முன்பாக நாம் பெற்றிட விரும்புவதை பெற்றுக்கொண்ட நபர்களை கடந்தோடு செய்வார். அப்போது நம்மிடம் அவர்களுக்காக நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்றும் கூறுவார். ஆமென். இவை அனைத்தும் ஆவிக்குரிய வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். ஆகவே சண்டையின் துவக்கம் பொறாமையில் அடங்கியுள்ளது. பொருளாசையின் ஆவியை உடைய மக்கள் தங்களிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடையாமல் இன்னும் அதிகம் வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் பல காரணங்களுக்காக சண்டையை தூண்டி விடுவார்கள். அவர்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் போதாததாக இருக்கும். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவாக மனரம்யம் உடையவராக இருந்து வருகிறீர்கள்? நீங்கள் இதை கவனமாக சிந்தித்து பார்க்க வலியுறுத்துகிறேன். பல நேரங்களில் நான் மனரம்யமற்ற கிறிஸ்தவளாக பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். பெரும்பாலும் ஓரிரு நாட்களை தவிர பல வாரங்கள் அப்படி இருந்திருக்கிறேன். ஆனால் நான் சந்தோஷமாக இருக்க தேவன் இன்னும் ஏதோ ஒன்றை எனக்கு கொடுக்க வேண்டும் என்பது போலவே காணப்பட்டது. தேவன் இன்னும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. ஒருவேளை என்னுடைய ஊழியம் இன்னும் வளர வேண்டும், இது நடக்கணும், அப்படி நடந்திருக்கணும், வேறு ஏதாவது நடந்திருக்கலாம், இப்படி அப்படி இப்படி அப்படி. ஒன்று சொல்கிறேன், ஜனங்கள் அதிருப்தியுடையவர்களாக இருப்பார்களே ஆனால் இறுதியில் அவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் சபையில் ஆராதனை தலைவராக வர வேண்டும் என்ற கனவோடு ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் பாடல் குழுவில் பாடுவதற்கு கூட தகுதி பெறவில்லை. ஆனால் அவள் வெளியே வந்து பாடும் ஆராதனை தலைவருடைய குரலை விட இவள் குரல் அருமையானது என்றும் அவர்களுக்கு பதிலாக அவள்தான் அந்த இடத்தில் இருந்திருக்க வேண்டும் என்று சிந்திக்க துவங்குகிறாள். அப்படி இருக்க அவள் மற்றவரிடம், அவளோட குரல் எனக்கு சுத்தம் பிடிக்காது, உங்களுக்கு அவள் குரல் பிடிக்குமா? எனக்கு அவள் குரல் பிடிக்காது. அது மட்டும் இல்லை, அவள் எழுதுகிற அநேக பாடல் அதிக வலிமையோடதாக இருக்கிறது போல எனக்கு தோணலை. அவர் எழுதுகிற அந்த பாடல்கள் உங்களுக்கு பிடிக்குமா என்பாள். இப்படி சில நாட்களுக்குள் இவர்கள் இன்னும் 2 பேராக சேருவார்கள். ஆனால் ஆராதனை நடத்தும் அந்த நபர் மீது எந்த குற்றத்தையும் கூற முடியாது. அது அவளுக்கும் அந்த சபையினுடைய தலைமைத்துவத்திற்கும் தேவனுக்கும் இடையில் உள்ளது. அவளை விரும்பவில்லை என்றால் அவர் கதவை அடைக்க உரிமை உண்டு. அந்த நபர் சொல்லியிருக்க வேண்டியது, தேவனின் இதயத்தில் இருப்பதை அறிந்து சரியான நேரத்தில் அதை நிறைவேற்றுவீர். நீர் அந்த வாசலை திறக்கும் வரை நீர் விரும்புகிற பகுதியில் உமக்காக சேவை செய்ய விரும்புகிறேன், மற்றவருக்கு உதவியாக ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறேன் என்றிட வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நீங்கள் பொறாமை கொள்ளும் அந்த ஆராதனை தலைவருக்கு உதவியாக இருந்திடுங்கள். அப்படித்தான் நீங்கள் அந்த பொறாமையுடன் போராட வேண்டும். நீங்கள் அதை தரித்தவர்களாக இருக்க வேண்டாம். அதற்கு மாறாக இது பிசாசுடைய குணம், நான் இதை உடையவனாக இருக்கப் போவதில்லை. உன்னை ஒரு வழி பார்க்கிறேன் பிசாசே, நான் என் வாழ்வில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு நபர் மீது அதிக அன்பு செலுத்தி அவர்களுக்காக வைராகியமாக இருப்பதை வெளிப்படுத்துவேன் என்றிடுங்கள். நான் சொல்வது புரிகிறதா? அதாவது அந்த அதிருப்தி என்னும் விஷயமானது நமக்குள் இருக்க நாம் விரும்புவதை நாம் அடையாமல் போகிறோம். மேலும் நாம் விரும்புவது மற்றவர்களுக்கு இருப்பதை காணும்போது அவர்களை எளிதாக நாம் குற்றப்படுத்துகிறோம், கடினமானவர்களாக மாறி ஆக்ரோஷம் அடைகிறோம். என்னுடைய காரை பார்த்தோ அல்லது என் காரை போலவே காரை வைத்துள்ளவர்களை கண்டோ நான் பொறாமை அடைந்ததில்லை. ஆக உண்மையில் உங்களிடம் இருப்பவர்களுக்காக மக்கள் உங்களை நியாயம் தீர்க்கும் போது உங்களிடம் இருப்பதை பெரிதுபடுத்துகிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல, அவர்களிடம் அது இல்லை என்பதற்காகவே கோபப்படுகிறார்கள். ஆமென். நீங்கள் ஒருபோதும் அடுத்தவரை பார்த்து முயற்சி செய்யாமலேயே அவர்களிடம் உள்ளதை கண்டு பொறாமை அடையாதீர்கள். ஹலோ, நானும் ஜாய்ஸ் போல பெரிய ஊழியத்தை கொண்டிருக்க விரும்புகிறேன். வெறும் விருப்பத்தால் இதை நான் பெறவில்லை. வெறும் விருப்பத்தால் இதை பெறவில்லை. நான் சிறந்த முறையில் பிரசங்கித்து என்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். மேலும் எனக்கு இங்கு வருவதற்கு ஆர்வம் இல்லை என்ற காரணத்தால் என் வார்த்தைகளில் தடுமாற்றத்தோடு வந்து ஆயிரக்கணக்கான மக்களை ஏமாற்றத்திற்குள் தள்ள முடியாது. நான் ஒரு சிறிய மெசேஜ் அனுப்பியிருந்தால் கூட அனைவரும் புரிந்து கொண்டிருப்பார்கள். அன்பானவர்களே, என்னை மன்னியுங்கள், ஆனால் என்னால் அப்படி செய்ய முடியாது. ஒரு காரியத்தில் உங்களை அர்ப்பணித்திருக்கும் போது உங்களால் அப்படி செய்ய இயலாது. இங்கு நின்று இப்படி செய்வதற்கும் அப்பாற்பட்ட காரியங்கள் அதிகம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆக தேவன் உங்கள் இதயத்தில் இருக்கும் சொப்பனத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எதிர்க்கவும் ஒதுக்கி வைக்கவும் வேண்டியது என்னவென்றால், நீங்கள் விரும்பியதை கொண்டிருக்கும் அடுத்தவரை பார்த்து பொறாமை கொள்வதை விடுங்கள். பல நேரங்களில் அது நீங்கள் பெற்றுக்கொள்ள பாத்திரமற்றவர்களாக இருப்பதாக காண்பது போல தோன்றிடும். உண்மையில் உங்களை தவறான திசையில் தடவி கொடுப்பது போல அது இருக்கும். ஆமென். இதை மீண்டும் கூற விரும்புகிறேன், ஏனென்றால் இது மிக முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அதிருப்தி உள்ளவர்களாக இருக்கும்போது சுலபமாக அடுத்தவரிடம் குற்றம் கண்டுபிடிக்கிறவர்களாக நாம் இருந்திடுவோம். நீங்கள் மனரமியமாக இருக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவாக மனரமியம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? உங்களுடைய திருமண வாழ்வில் அவர்களிடம் மாற்றத்தை கண்டால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? உங்கள் பிள்ளைகளோடு சந்தோஷமாக, அதாவது பிள்ளைகள் பள்ளியில் சேரும்போது நீங்கள் சந்தோஷமடைவீர்கள். உங்கள் பிள்ளைகள் பள்ளியை விட்டு வெளியேறும்போதும் சந்தோஷம், அவர்கள் கல்லூரியை விட்டு வெளியேறும்போதும் சந்தோஷம். ஏனென்றால் இனி நீங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய வீடு உங்களுக்கு கிடைக்கும் போது சந்தோஷம். உங்களுக்கு பெரிய வீடு கிடைத்துவிட்டது, உங்களுடைய அந்த பெரிய வீட்டை சுத்தம் செய்ய ஆள் கிடைத்துவிட்டால் அதிக சந்தோஷம். இப்போது இன்னொரு வேலையாள் கிடைத்தால் அதிக சந்தோஷம். ஏனென்றால் முன்பு இருந்தவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த அதிருப்தி நம் சூழ்நிலைகளை சார்ந்தது கிடையாது. நமக்குள் ஏதோ ஒரு அசுத்தம் காணப்படுவதால் உண்டாவதாகும். மேலும் நம்முடைய வாழ்வின் தேவைகளை சந்திக்குமாறு நாம் தேவனை 100% நம்பவில்லை என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. வேதம் தெளிவாக நமக்கு கூறுகிறது, நீங்கள் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை உங்களுக்கு நிறைவேற்றுவார். உங்களுக்கு தேவையானவற்றுக்கு பின்னால் நீங்கள் அலைய வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தேவனுக்கு பின்னால் செல்கிறவராக இருக்க வேண்டும். தேவனை நேசிக்க வேண்டும். ராஜ்யத்தில் சேவை செய்பவராக இருக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் செல்லுகிற இடங்களில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். தேவனிடம் பகிர்ந்து கொள்வதில் தவறு கிடையாது. தேவனே, நான் இன்னும் அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன், நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர் என்பதை அறிவேன் எனுங்கள். ஆனால் ஒண்ணுமே புரியல, ஆண்டவரை ஏன் கிரியை செய்யல? தேவன் எப்போதும் கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் உங்களுக்கான ஊடுருவலையும் வெளிப்பாட்டையும் பெற்றுக்கொண்ட அந்த சமயத்தில்தான் அவர் கிரியை செய்ய துவங்கினார் என்பதல்ல. ஆமென். நீங்கள் முழுமையாக முற்றிலுமாக தேவனை நம்ப கற்றுக்கொண்டால் நீங்கள் பூரண சமாதானத்தை கொண்டிருப்பது சாத்தியம். இப்போதும் நாம் யாக்கோபு 4 பார்க்கலாம். நம்மில் ஒருவரும் பொறாமையோடு இருக்கிறோம் என்பதை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் அதை நாம் முதலில் வெளியே கொண்டு வர வேண்டும். ஏற்றுக்கொண்டு நேராக சந்தித்து அதன் வேருடன் இடைப்பட்டு முன்னேற வேண்டும். ஒருவேளை நீங்கள் பொறாமைப்படும் சகோதரனோ அல்லது சகோதரியோ இருக்கலாம். உங்களிடம் இல்லாத திறமைகள் அவர்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு அம்மா அப்பாவை போல காணப்படலாம். உங்களுக்கு செய்வதை காட்டிலும் அவர்களுக்கு அதிகமாக அவர்கள் செய்திருக்கலாம். அப்படித்தானே?
அவைகளை விட்டுவிட்டு உங்களை சிறந்ததை வெளிப்படுத்திட தொடர்ந்து பயணித்திடுங்கள். ஆமென். உங்கள் வாழ்நாள் முழுவதும் பொறாமையும் முருகும் உடையவர்களாக இருந்து அது உங்களை அழிக்க இடமளிக்காதீர்கள். என் வாழ்வில் நான் அதிருப்தியாக இருந்த சமயத்தில் இந்த வசனங்கள் எனக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கிறது. எனக்கு வேண்டும் என்று நான் விரும்பியும் எனக்கு கிடைக்காத அநேக காரியங்கள் இருக்கிறது. அதனால் நான் மிகவும், அதாவது அதைத்தான் வேதம் கூறுகிறது, மாம்சத்தின் கிரியை அவைகளை பெற்றிட முற்பட்டு கொண்டிருந்தது. மாம்சத்தின் கிரியை என்றால் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? அது தேவன் மாத்திரமே செய்யக்கூடிய காரியங்கள் நாம் செய்திரும்படி முற்படுவதாகும். வேதம் நமக்கு போதிக்கிறது, விரிவாக்கம் கூறுகிறது, நாம் மாம்சத்தின் கிரியைகளில் செயல்பட முற்படும் போது நாம் ஏமாற்றம் மற்றும் வெறுப்பை மட்டுமே அனுபவிக்க நேர்ந்திடும் என்கிறது. நீங்கள் பெற விரும்பும் காரியத்தை அவ்வழியில் பெற முடியாது. நீங்கள் பெற விரும்புவதை பெற்றிட தேவனிடம் பேசி அவருக்கு பிரியமாயிருந்து அவரையே சேவித்து அவரே அதை செய்யும்படி காத்திருக்க வேண்டும். சண்டையை பிறப்பிப்பது எது? யாக்கோபு 4:1. சண்டைகள் எதனாலே வருகிறது? அதைத்தான் இந்த வாரத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள் யுத்தங்களும் வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் சண்டைகளும் எதனால் வருகிறது? அவை அனைத்தும் வருவது உங்களுடைய அவயங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா உருவாகிறது? அவர் நீங்கள் விரும்புகிற காரியங்கள் நிமித்தமே சண்டைகள் உருவாகின்றன என்கிறார். அது ஒரு பதவியாக இருக்கலாம், ஒரு பொருளாக கூட இருக்கலாம், அது ஒரு பதவி உயர்வாக கூட இருக்கலாம், அது ஒரு ஊழியமாக கூட இருக்கலாம். நீங்கள் விரும்பும் காரியம் நீங்கள் இச்சித்தும் பொறாமை கொண்டும் அடுத்தவரிடம் இருப்பவைகள் உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் ஒன்றும் கிடைக்கவில்லை. அடுத்தவர் அதை பெற்றிருப்பதால் அதை பார்த்து பொறாமை கொள்வது அதற்கான வழி அல்ல. அடுத்த பெண்ணை பார்ப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து இப்படி யோசிப்பீர்கள் என்றால், உங்கள் சரீரம் எனக்கு இருந்திருக்கலாம், உங்கள் கூந்தலை போல எனக்கு இருந்திருக்கலாம், உங்களுடைய தோல் எனக்கு இருந்திருக்கலாம் விரும்புகிறேன், உங்களுக்கு தான் அது இல்லையேப்பா. ஆக உங்களுக்கு உள்ளதை சிறப்பாக அமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் நீங்கள் நீங்களாகவே இருப்பதற்கு பதிலாக ஒல்லியாக சரீரத்தில் 2% கொழுப்பை மட்டுமே கொண்டிருக்க முயற்சித்து உங்களை நீங்களே வருத்தி கொண்டு வாழ்நாள் முழுவதும் வேதனைப்படுகிறீர்கள்? உங்கள் தவறுகளுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவு அதிகம் மக்கள் கவனிப்பார்கள். உங்கள் வாய்க்கு ஜிப் போட்டால் யாரும் அதை பார்க்கப் போவதில்லை. ஆமென். நாம் அனைவரும் அழகானவர்கள். தேவன் ஒருபோதும் அசுத்தப்படுத்துவதில்லை. அவர் நம் ஒவ்வொருவரையும் தம் சொந்த கரங்களால் நம் தாயின் கருவில் உருவாக்கி உள்ளார். ஆணாகவும் பெண்ணாகவும் எல்லா ஆண்களும் கம்பீரமானவர்கள், எல்லா பெண்களும் அழகானவர்கள். ஆமென். உண்மையான அழகு என்பது வெளிப்புற தோற்றத்தில் அமைவதில்லை, அது உள்ளான சுபாவத்தில் இருக்கிறது. நான் அழகாக தோற்றமளிக்கும் அழுக்கான பெண்களை கண்டிருக்கிறேன். அழுக்கு, அசுத்தம், அழுக்கு.
நீங்கள் பொறாமையோடு மற்றவரிடம் இருப்பதைக் கண்டு பேராசையோடும் இருக்க உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் போகிறது. நீங்க கொலைகாரராக ஆகுறீங்க. வாவ்! ஏனென்றால் உங்கள் இதயத்தை பொறுத்தமட்டில் வெறுப்பு என்பது கொலைபாதகத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. இருந்தாலும் நான் உங்களை வெறுக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு இல்லை. தேவன் அதை எப்படி அழைக்கிறார் என்று யோசிக்கிறேன். நாம் வாழ்கிற இந்த மாறுபட்ட நிலை இரட்டை விஷம் தேவனிடத்தில் கிடையாது. நாம் அடுத்தவரை நேசிக்கிறோம், இல்லாவிட்டால் அப்படி இல்லை. மேலும் ஆவியின் கனியில் அன்பு ஒன்றுதான், பொறாமை கிடையாது. நான் உணரும் விதத்தில் என்னால் உதவ முடியாது. <laughs> சில வேளை நாம் துவக்கத்தில் நினைப்பது போல நம்மால் உதவ இயலாமல் போகும். தேவ வார்த்தையை நீங்கள் ஒரு மருந்தைப் போல உபயோகிக்க துவங்கிவிட்டால், நான் உங்களுக்கு போதிக்க முயற்சிப்பது போல அதிலிருந்து அனைத்தையும் நீங்கள் பெற்றிட இயலும். பொறாமைப்படுதல் என்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் என்றால் நான் செய்ததை நீங்களும் செய்யுங்கள். நீங்கள் வேதத்தில் பொறாமை, பேராசை, பொருளாசை போன்றவற்றை குறிக்கும் வசனங்களை தேடி கண்டுபிடித்து அதை நீங்கள் ஒரு பக்கத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கம்ப்யூட்டரில் அதை பதிவு செய்யுங்கள். அதன் சம்பந்தமான புத்தகங்களை வைத்து அவைகளை அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் ஏற்கனவே பொறாமையோடு இருந்த ஒரு நபரை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை அறிந்திருந்தால் நீங்கள் அங்கு செல்லும் முன்பாக அந்த அனைத்து வசனங்களையும் அறிக்கை செய்த பின் சென்றிடுங்கள். ஜெபித்திடுங்கள். தேவன் உங்களுக்கு உதவும்படி கேளுங்கள். நீங்கள் உங்கள் நண்பரிடம் சென்று அவரிடம் நீங்கள் எனக்காக ஜெபிக்க விரும்புகிறேன், ஏனென்றால் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, நான் ஒருவரை கண்டு பொறாமை அடைகிறேன், வாழ்நாள் முழுவதும் இப்படி இருக்க நான் விரும்பவில்லை என்று சொல்லுங்கள். தேவனின் உதவியோடு அதை நீங்கள் தாக்கினால் பிசாசு எங்கிருந்து வந்தானோ அங்கேயே திரும்பி ஓடிவிடுவான். இந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் தப்ப முடியாது. நான் அதாவது இந்த மாதிரி உணர்வுலாம் எனக்கு கிடையாது, ஆனால் என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் பொறாமையை பற்றி ஜாய்ஸோட சீடியை வாங்குறேன் என்று சொல்லலாம். அது அருமையானது, மிக சிறப்பான துவக்கம். உண்மையை சொல்கிறேன், இதை விட மேலான ஒன்று அவசியம். உங்கள் வாழ்வில் பலவானின் அரண்கள் இருக்கும்போது உங்களுக்கான பதிலை தேவன் யாரோ ஒருவர் மூலம் உங்களுக்கு ஊட்டிக் கொண்டிருக்க மாட்டார். நீங்கள் தான் உங்களை சிறிது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆமென். நான் போதிக்கிற இவற்றை எங்கிருந்து பெற்றேன் என்று நினைக்கிறீர்கள்? அந்த பகுதிகளில் எனக்கு பிரச்சனை இருந்தது, ஆகவே அதற்கான பதில்களை நான் கற்று அறிந்தேன். இப்போது எனக்கு மாத்திரம் பதில்களை பெறவில்லை, உங்களுக்கான பதில்களையும் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தேவனால் பயன்படுத்தப்பட விரும்பினால் நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். நீங்களாகவே பதில்களை கண்டறிந்திடுங்கள். தேவனை தேடும்படி நேரத்தை செலவிடுங்கள். ஜெபிக்க நேரம் எடுத்திருங்கள். தியானித்திட நேரம் எடுத்திருங்கள். வாசிக்க நேரம் ஒதுக்குங்கள். வார்த்தையை அறிக்கை செய்ய நேரம் எடுங்கள். அப்போது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கை மூலம் பிறருக்கு உதவும்படியான வழிந்தோடும் நிலையையும் பெறுவீர்கள். நீங்கள் பொறாமை கொண்டும் கோபமடைந்தும் கொலை செய்தும் அடையக்கூடாமற் போகிறீர்கள். நீங்கள் விரும்பியது மனரம்யம் அடைதல், தேடுவதை பெற்றுக்கொள்ளும் சந்தோஷம் இல்லை. ஆக நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணுகிறீர்கள். அடுத்த பகுதி எனக்கு பிடித்தது, என் வாழ்வை மாற்றி அமைத்த ஒன்று. நீங்கள் கேட்கவில்லை, ஆகையால் நீங்கள் பெற்றிடவில்லை. நண்பனே, நான் அதை பிடித்துக் கொண்ட போது என்னுடைய வாழ்விற்கான பெரிதான ஒன்றை பெற்றேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமென்றால் தேவனிடம் அதை கேளுங்கள். அது சரியானதாக இருந்தால் அதை உங்களுக்கு கொடுப்பார். அது சரியில்லை என்றால் அவர் உங்களுக்கு அதை கொடுத்திராதபடி வேண்டிடுங்கள். ஏனென்றால் நீங்கள் அபிஷேகிக்கப்படாத ஒன்றை பெற்றுக்கொள்வதை காட்டிலும் அதிக கேடுள்ள காரியம் இந்த உலகில் எதுவும் இல்லை.
எனக்கு ஜாய்ஸை போல மிகப்பெரிய ஊழியம் இருக்க விரும்புகிறேன். விரும்பாதீர்கள். உங்களுக்கு இது வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் இதோடு இணைந்த பொறுப்புகளை பெற நீங்கள் விரும்புவது கிடையாது. அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது என்றால் தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக இருந்திருங்கள். அவரே அதை வாய்க்க செய்வார். என் ஊழியத்தை நான் எப்படி துவங்குறது என்று கேட்கும் மக்களுக்கு அதை துவங்காதபடி வேண்டிக் கொள்ளுங்கள் என்பேன். நீங்கள் சுலபமாய் வெளியே போக முடியாது. நான் எதையாவது துவங்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் தேவனிடமிருந்து ஒரு வார்த்தையை பெற வேண்டும். அப்படி பெற்ற பிறகு நீங்கள் சாதாரணமாக யாரிடம் சென்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க அவசியமில்லை. ஏனென்றால் தேவன் உங்களை வழிநடத்தி உங்களுக்கு காண்பிப்பார். அடுத்தவருடைய நிழல் ரூபமாக இருக்க அவசியம் இல்லை. நீங்கள் தேவனுடைய மெய் ரூபமாக அவருடைய சிருஷ்டிப்பின் பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகிறவராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்னோடு இணைந்து நீங்கள் இதை ஒரு நிமிடம் யோசியுங்கள். உங்களை அலக்கழித்துக் கொண்டிருக்கிற அனைத்து காரியங்களும், நீங்கள் திருமணம் செய்து கொண்ட நபர் மாறிட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? தேவனிடம் கேளுங்கள். அதற்காக நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை அனுபவியுங்கள். தேவன் கிரியை செய்ய விட்டுவிடுங்கள். வேலை ஸ்தலத்தில் பதவி உயர்வு வேண்டுமா? சிறந்த உழைப்பாளியாக இருந்து நீங்கள் இல்லாமல் அவர்களால் ஒன்றும் செய்ய இயலாத அளவிற்கு உங்களை மதிப்புடையவராக செய்ய தேவனிடம் கேளுங்கள். சரியான நேரம் வரும்போது சரியான வேலையாக இருந்தால் தேவனே அதை உங்களுக்கு வாய்க்க செய்வார். அநேக காரியங்கள் நமக்கு வேண்டும் என்று நாம் நினைப்பதுண்டு. அதை நாம் பெற்றுக்கொண்ட பிறகு அது நமக்கு அவசியமற்றது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். கெட்ட குமாரன் என்று நாம் கூறும் அந்த சம்பவம் எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. இளைய குமாரன் தகப்பனிடத்தில் வந்து கூறுகிற அந்த நிலை, அவன் வந்து, தகப்பனே, என்னுடைய ஆஸ்தி இப்போதே வேண்டும் என்கிறான். அவனது தகப்பன் அவனுக்கு கொடுத்ததுதான் எனக்கு எப்போதும் பரவசத்தை உண்டாக்கும் காரியம். பராமரிக்க மகனுக்கு அனுபவம் இல்லை என்று அறிந்திருந்தும் கொடுத்து விடுகிறான். ஏன் அதை அவனுக்கு கொடுத்தான்? அதுதான் அவன் நினைத்ததை பெற்றதாக அவனுக்கு திருப்தியை கொடுப்பதாகவும், அவன் சென்று தான் அனுபவிக்க நினைத்ததை அவனுக்கு அவசியமற்றது என்றும், அவனுக்கு தேவையானது அது அல்ல என்பதையும் அவன் கண்டறிந்திட அவனுக்கு வழி வகுத்ததாகவும் இருந்தது. அவன் அங்கிருந்து சென்றதும் வேதம் கூறுகிறது, அவன் தனது ஆஸ்தியை வீணாக செலவழித்தான், வீணாக வெட்டியாக செலவழித்தான் என்கிறது. அவனிடம் பணம் தீர்ந்து போனது. அவன் ஒரு பன்றி பண்ணையில் இணைந்து கொண்டான். இறுதியில் பன்றிகளின் உணவை உண்ணும்படி நேர்ந்தது. அவன் விழித்துக் கொண்டு புத்தி தெளிந்தவனாகி கூறுகிறான், என் தகப்பனிடத்திற்கு திரும்பி போகிறேன். சரி, அவன் தகப்பனை விட்டு போகும்போது அவன் கூறுகிறான், என்னுடைய ஆஸ்தியை எனக்கு தாரும். பன்றி கூட்டத்திற்கு பிரயாணம் சென்று வந்த பிறகு அவன் கூறுகிறான், என்னை உம்முடைய வேலைக்காரனாக்கிக் கொள்ளும். இன்றைக்கு யாரோ ஒருவருடன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. எனக்கு தாரும், எனக்கு தாரும், எனக்கு தாரும், எனக்கு தாரும். நீங்கள் எனக்கு கொடுத்தால் மட்டுமே நான் சந்தோஷமாக இருக்க முடியும். அது பன்றி கூட்டத்திற்கு பிரயாணிக்க செய்திடும். நான் எதை குறித்து பேசுகிறேன் என்பதை சிலர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். ஆமென். புரிகிறதா?
நம்முடைய வாழ்வில் அருமையானவைகளாக இல்லாதவற்றை நாம் அறிந்து கொள்ள சில காரியங்களை இழக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? வேலை ஸ்தலத்தில் பதவி உயர்வை பெற விரும்புகிறேன், ஆனால் எனக்கு அவசியமாக இருப்பது அது கிடையாது. எனக்கு அவசியமானது நான் தேவனோடு நெருங்கி இருக்க வேண்டும். ஆம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் தனிமையாக இருக்கிறேன். ஆகவே திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனால் தேவனே, நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று உமக்கு தோன்றும் வரை அது எனக்கு வேண்டாம். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் நான் சிறிது பாதுகாப்பற்றவளாக சுயநலம் உள்ளவளாக இருக்கிறேன். மேலும் நான் திருமணம் செய்து கொண்டால் நிச்சயம் பெரிய குழப்பத்தை அது ஏற்படுத்துவதாக இருக்கும். ஆகவே முதலில் நீர் என்னை மாற்றிடலாமே. முதலில் நீர் என்னோடு இடைப்பட்டு மாறும்படி கிரியை செய்யும். நீர் ஆயத்தமாக இருக்கும் அந்த சமயத்தில் தேவனே, நீர் அந்த தெய்வீக இணைப்பை ஏற்படுத்தி தாரும். நான் விரும்புவதை நீர் ஒரே ராத்திரியில் உருவாக்கி எனக்கு கொடுத்திட உம்மால் கூடும். ஏன் நீங்கள் தேவனோடு இணைந்து அவருடைய காரியங்களில் ஆனந்தத்தோடு இடைப்பட்டு அவரோடு மகிழ்ந்திருக்க கூடாது? உங்கள் வாழ்வில் கொடுக்கப்பட்ட மக்களோடு சந்தோஷமாக இருங்கள். மேலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இருக்க வேண்டிய காரியங்களாக நீங்கள் நினைப்பதை குறித்து வேதனைப்படுவதை விட்டுவிட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கையாளும்படியான முதிர்ச்சி உங்களுக்கு உண்டாகும் பொழுது தேவனே அதை உங்களுக்கு கொடுத்திருப்பார் என்ற சத்தியத்தை அறிந்தவர்களாக செயல்படுங்கள். ஒருவேளை அப்படின்னா பிசாசை பற்றி என்ன, என் ஆசீர்வாதத்தை அவன் தான் தடை செய்கிறான் என்று நினைக்கிறேன் என்று சொல்லலாம். நீங்கள் அவனுக்கு அதிகம் இடத்தை கொடுக்கிறீர்கள். அது வெறும் பிசாசு தான். நான் இன்னும் ஆவிக்குரிய போராட்டத்தை குறித்து சிறிது கற்றுக்கொண்டால், இன்னும் சிறிது கடுமையாக நான் பிசாசை கடிந்து கொண்டால் எனக்கு வேண்டியதை நான் பெற்றுக்கொள்வது நிச்சயம். ஆகவே நாம் பிசாசை பார்த்து கோஷமிட வேண்டும். எனக்கு வேண்டியதை பெறும்படி உபவாசித்து நான் மரிக்கும் தருவாய் வரைக்கும் சென்றிருக்கிறேன். நான் அதிகமாக உபவாசம் எடுத்தேன். என்னுடைய உடைகளின் சைஸ் ஆறாகிவிட்டது. அதுதான் ஏற்றது என்று நினைத்தேன். என் ஊழியம் வளரும் என்று இருந்தேன். ஒரு சொப்பனம் கொண்டிருந்தேன். அதாவது நான் இப்போது செய்து கொண்டிருப்பது போன்ற காரியங்கள் செய்ய கண்டேன். இனியும் தேவனுக்காக காத்திருக்க எனக்கு மனமில்லை, இப்போதே வேண்டும் என்றிருந்தேன். இன்று இங்கு உள்ளவர்கள் யாரிடமாவது நான் பேசுகிறேனா? ஆனால் நீங்கள் அப்படி வாழ அவசியமில்லை. இறுதியில் நான் நல்ல வாழ்க்கையை கொண்டிருக்கவும் அதை நான் அனுபவிக்கவுமே இயேசு வந்தார் என்ற தீர்மானத்திற்கு வந்துவிட்டேன். என் வாழ்வை அனுபவிக்காமல் ஒரு நாளை நான் இழந்துவிட்டால் அது பெரிய பாதிப்பில் முடிவடைந்திடும். அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இவை அனைத்தும் நமது மனநிலையை பொறுத்தது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு வழி என்னவென்றால், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய மனதை சரியான திசையில் பதித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை அமைத்திடுங்கள். உம்மை நான் முழுமையாக நம்புகிறேன் தேவனே. நான் செய்ய முடியும் நினைத்ததை நான் செய்ய இயலாமல் போகும் சூழ்நிலை உண்டானால் அதற்கு காரணம் எனக்கு தெரியாவிட்டாலும் நீர் அதை அறிந்திருக்கிறீர். நான் நல்ல மனப்பான்மையோடு இருந்தால் நிச்சயம் அதை எனக்கு கொடுப்பீர். நான் பெறுவதற்கு மேலாக இரட்டத்தனையாக எனக்கு கொடுத்திருப்பீர்.
நம் நம்பிக்கையை தேவன் மீது கொண்டவர்களாக சமாதானத்தையும் மனரம்யத்தையும் நாடுவோமானால் ஒரு தீர்மானத்தை செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்வில் சமாதானத்தை கொண்டிருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். பிறகு சண்டை என்கிற பேச்சிற்கே இடமில்லாமல் போகும். சண்டையானது தேவன் நாம் கொண்டிருக்கும்படி கொடுக்கிற ஆசீர்வாதத்தை திருடுகிறதாக இருக்கிறது. தேவன் நம்மை சமாதானத்திற்கும் ஐக்கியத்திற்கும் கொண்டாட்டத்திற்குமே அழைத்திருக்கிறார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.